Sivaangi இப்போ குக்கு வித் கோமாளி ஷோவில் தனக்கு வரப்போகிற கணவர் பற்றியும் குழந்தைகள் பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சின்ன திரையில் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்று தான் குக்கு வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய கோமாளிகள் தான். கடந்த மூன்று சீசன்களாக கோமாளியாக இருந்த சிவாங்கி வந்து இந்த சீசனில் குக்கா வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காங்க. இதனால் ஆரம்பத்திலிருந்து இந்த சீசனுக்கு நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. சிவாங்கியை ஃபைனல் வர கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல குக் எல்லாத்தையுமே எலிமினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சீசனில் கோமாளியாக இருக்கக்கூடிய மோனிஷா வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்படியே சிவாங்கியை வந்து காப்பி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சிவாங்கி மாதிரியே தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ மோனிஷா வந்து சிவாங்கி கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து நான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உடனே சிவாங்கியும் நானும் அஞ்சு வருஷம் கழித்து தான் திருமணம் பண்ணிப்பேன், எனக்கு வரக்கூடிய கணவர் வந்து அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அதிகமாக பேசக்கூடாது, எனக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நான் எப்படி சமாளிக்க போகிறேனே தெரில, அந்த குழந்தைங்களை நான் எப்படி வச்சு மேய்க்க போகிறேன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்த நிறைய டூ கே கிட்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நானும் அமைதியான பையன்தான் அப்படின்னு சொல்லி சிவாங்கிக்கு நிறைய மெசேஜ் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து குழந்தைங்களை மேய்க்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்களே, இது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி சிவாங்கிக்கு அட்வைஸ் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க.